வணக்கம் ஜல்லிக்கட்டு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், மாடுபிடி வீரர்கள், மாடு வளர்ப்போர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். பார்த்திங்கன்னா இது பழைய ஜல்லிக்கட்டு வீடியோ. வரிசையாக அட்டியல் போட்டிருக்காங்க. எந்த தள்ளு முள்ளும் கிடையாது, தள்ளுவாடி கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து டோக்கனுங்கிற பேரில் டோக்கனை கொடுத்து மாடு கொண்டு வரவங்களும் சரி, பார்வையாளர்களும் சரி, அந்த இடத்துல வந்து சுற்றி நின்றுட்டு கும்பலை சேர்த்துக்கிட்டு தள்ளிக்கிட்டு முன்னிக்கிட்டு போலீஸ்காரங்க அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. நம்ம பாரம்பரிய கலாச்சாரமே நம்மளுக்கு வந்து நம்மளை விட்டு கைமீறி போய்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் முதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டோக்கனு, ரெண்டாவது பரிசு. இந்த பரிசுக்காக தான் இப்படி அடிச்சுக்கிறாங்களா, இல்லை இந்த டோக்கனுக்காக அடிச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது தான். ஏன்னா இருக்கப்பட்டவங்க பணம் கொடுத்து டோக்கன் வாங்கிக்குவாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க? மாடு வச்சுருக்கவங்க. ஏன்னா என்றைக்கு இந்த டிராக்டருங்க வந்துச்சோ வயலுக்கு, அன்றைக்கே மாட்டுங்களோட அழிவு ஆரம்பிச்சிருச்சு. அதையும் மீறி நம்ம ஜல்லிக்கட்டுங்கிறத ஒன்று வச்சு மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதை டோக்கன்னு போட்டு பரிசுன்னு போட்டு இந்த ஜல்லிக்கட்டையே வந்து நம்ம கலாச்சாரத்தையே வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஏன் நம்ம மாடுபிடி வீரர்களுக்கும் சரி, மாடு வளர்ப்போருக்கும் சரி, ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுக்கும் சரி, ஏன் இது புரிய மாட்டேங்குதுன்னு தான் தெரியலை. ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னா இந்த டோக்கனை தடை செய்யணும், பரிசை முக்கியமாக தடை செய்யணும். பரிசே இருக்கக்கூடாது. அப்படி பரிசு கொடுக்குறதா இருந்தால் ஒரு வேஷ்டி துண்டு, அதாவது கோயிலுக்கு வேண்டுதலுக்காக இந்த சாமிக்கு படைக்கிறதுக்காக அந்த வேஷ்டி துண்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து நல்லா வரக்கூடிய மாட்டுக்கு அதை கொடுக்கலாம். ஏன்னா இதுதான் நம்ம பாரம்பரிய கலாச்சாரத்தில் முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது சாமிக்கு வேண்டுதலுக்கு வேஷ்டி துண்டு படைப்பாங்க, பொங்கலுக்கு அந்த வேஷ்டி துண்டை எடுத்துகிட்டு வந்து அதை பரிசாக கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரு, பைக்கு, டிவி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் யார் கேட்டது? நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றணுமா, நம்ம பரிசை வாங்கிக்கிட்டு நம்ம கலாச்சாரத்தை அழிக்கணுமாங்கிறதே நம்ம மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. தயவுசெய்து பரிசை தடை பண்ணணும், நம்ம கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும். அதுக்கு வந்து டோக்கன் தான் மிக முக்கிய ஒரு இது. ஏன்னா ஏழை எளிய மக்கள் மாடு வளர்க்குறாங்க, அவங்க எங்கே போய் டோக்கன் வாங்குவாங்கங்கிறத அந்த அரசும் சிந்திக்காது, நம்ம ஆர்வலரும் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களாம் சிந்திக்கணும், இந்த டோக்கனை தடை செய்யணும். அதே மாதிரி அதிக ரூல்ஸை போட்டு இந்த ஜல்லிக்கட்டை வந்து எப்படிலாம் எந்தெந்த வகையிலலாம் தடை பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அமைப்புன்னு கொண்டு வந்துக்கிட்டு எந்த மாட்டை வதைக்கிறோம், வதைக்கிறதா இருந்தால் டெய்லி 300-400 ரூபாய்க்கு தீனி வாங்கி போடுவோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? இல்லை இவங்க சொல்கிறவங்க தான் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு பணம் தராங்களா? ஒவ்வொரு மாட்டுக்கும் மாதம் ஒரு 5000 ரூபா தர்றோம் அப்படின்னு அரசாங்கம் அறிவிக்குதா? நீங்கள் வளர்க்குறதுக்கு நாங்கள் இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிறோம், ஒவ்வொரு மாட்டுக்கும் 5000 ரூபா மாதம் மாடு வளர்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் அறிவிச்சிருக்கா? சிந்திங்க மக்களை. ஏன்னா நம்ம வந்து சிந்திக்கிறதெல்லாம் இருக்குது. இது வந்து மீண்டும் வந்து மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பு அரசாங்கத்துக்கு ஏற்படும். அதனால் தயவு செய்து அந்த ரூல்ஸுங்கிறதெல்லாம் மக்களுக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரூல்ஸை கொடுத்துட்டு இந்த டோக்கனுங்கிறத தடை செய்யணும், இந்த பரிசுங்கிறத தடை செய்யணும். இந்த மக்களாகிய நாம தான் ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிறோம். அதே ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்தவங்க தான் இந்த ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்கணும், தயவுசெய்து புரிஞ்சுக்கணும்.